பேரன்பிற் சிறந்த கொங்கு வேளாள கவுண்டர் சொந்தங்களே, கலாச்சாரம் விதைப்போம், கலாச்சாரம் வளர்ப்போம், கலாச்சாரம் காப்போம் வாருங்கள். பேரன்பிற் சிறந்த கொங்கு வேளாள கவுண்டர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் ஈரோடு அருமைக்காரர் தூரன் வி. மனோகர கவுண்டனுடைய அன்பு கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கொங்கு வேளாள கவுண்டருடைய கலாச்சாரம் உலக புகழ் பெற்றது. அந்த கலாச்சாரத்திற்கு அடிப்படை அந்த வேளாள கவுண்டர் செய்கின்ற சீர்கள் தான். அந்த சீர்கள் தான் நம்முடைய கலாச்சாரத்தை தூக்கி பிடித்திருக்கிறது. அந்த சீர்களை பற்றி கொங்கு மங்கள வாழ்த்து மிக சிறப்பான முறையிலே சொல்கிறது. உலகத்திலேயே ஒரு குலத்திற்காக ஒரு வேத நூல் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய கொங்கு வேளாள கவுண்டருடைய நூலான கொங்கு மங்கள வாழ்த்து தான். அந்த மங்கள வாழ்த்தில் பல சீர்கள் சொல்லப்படுகின்றன. அந்த சீர்களை செய்வதற்கு யாரெல்லாம் வருகிறார் என்று சொன்னால் அருமைக்காரரும் எழுதிங்கள் செய்தவர்களும் தான் வருகின்றார்கள். அவர்கள் தற்போது குறைந்துவிட்ட காரணத்தினால் சீர்கள் செய்வது குறைந்து கொண்டே வருகிறது. ஆகவே அவர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சில கருத்துக்களை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அருமைக்காரர் வேண்டும், ஒவ்வொரு குலத்திற்கும் ஒரு அருமைக்காரர் வேண்டும், ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு அருமைக்காரர் வேண்டும், ஒவ்வொரு இடத்திலும் நிறைய எழுதிக்காரர் வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதை நான் உங்களிடத்திலே சொல்கின்றேன். இந்த கொங்கு நண்பர்கள் சங்கம், கொங்கு அறக்கட்டளை, கொங்கு வேளாளர் சங்கம் என்று, கொங்கு இளைஞர் சங்கம் என்று பல சங்கங்கள் கொங்கு பகுதியிலே நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த அவர்கள் ஆண்டுதோறும் விழா எடுக்கின்றார்கள். அப்படி விழா எடுக்கும்போது எல்லோருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள் என்று சொன்னால், அப்படி ஒவ்வொரு ஆண்டும் விழா எடுக்கும்போது உங்கள் பகுதியிலே இருக்கின்ற ஒருவரை அருமைக்காரராகவும் உங்கள் சங்கத்தைச் சேர்ந்த ஒரு 5 பேருக்கு எழுதிங்கள் செய்து வைத்து இந்த கலாச்சாரத்தை வளர்த்த வேண்டும், சீர்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நம்முடைய கலாச்சாரம் உலகமெங்கும் போய் சேர்ந்து நமக்கு பெருமை தேடித்தரும். நம்முடைய சந்ததியருக்கு நம் கலாச்சாரத்தை கொடுத்து சென்றால்தான் வாழ்க்கையில் வளம் கிடைக்கும். ஆகவே இதை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இது சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு என்னுடைய ஆலோசனை தேவைப்பட்டால் கீழ்கண்ட செல் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கலாச்சாரம் விதைப்போம், கலாச்சாரம் வளர்ப்போம், கலாச்சாரம் காப்போம் வாருங்கள். என்றும் அன்புடன் உங்களுடைய அருமைக்காரர் தூரன் we. Manohara Gounder, Manohar travels, Erode. நன்றி, வணக்கம்.